வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சோழ பேரரசர்களின் சிற்றரசர்களான பழுவேட்டரையருடைய தலைநகர் பழுவூருக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே பாருங்க, இது வந்து ஒரு இரட்டை கோயில். இந்த கோயிலை வந்து யார் கட்டியிருக்காங்கன்னா பழுவேட்டரையர்களின் சிற்றரசர்களான குமரகண்டன் மற்றும் குமரமறவன் தான் இந்த கோயிலில் கிபி 9ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. இதை பார்த்தீங்க, இதாங்க துவாரபாலகர். இது வந்து 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட சிலைகள். தெரியுதுங்களா? வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கோயில் வந்து எங்கே இருக்குன்னா வந்து அரியலூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோயில் இருக்குது. இங்கே வந்து மறக்காமல் வந்து பாருங்க. இந்த கோயிலை பாருங்க எப்படி இருக்குன்னு. பழங்காலத்தில் கட்டின கோயிலுங்க. கிபி 9ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு?